வணக்கம், என் பேர் ஜார்ஜி. கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் தாலுகா மருங்கூர் வில்லேஜ். நாங்கள் வந்துட்டு ஒரு ஆறு ஏக்கரில் வந்துட்டு இயற்கை முறைப்படி விவசாயம் பண்ணுறோம். அதில் வந்துட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இடைவெளியை விட்டு ஒரு நானூற்றி ஐம்பது தென்னை மரம் வச்சுருக்கிறேன். அதில் வந்து சுற்றி வரப்போகிறமாக இரநூறு தேக்கு வச்சுருக்குது. அது நல்ல சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு பத்து வருஷத்தில் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை அது ஈட்டி தரும். தென்னை வைக்கும்போதே அதை வரப்போகிறமாக வச்சுட்டேன். தென்னை மரத்தில் வந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்துட்டு தேங்காய் வெட்டுறோம். அது நமக்கு ஒரு நல்ல லாபத்தில் இருக்குது. ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா ஆறு ஏக்கருக்கும் எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பதனாயிரம் ரூபாய்க்கு வருமானம் வரும். ஆறு ஏக்கர் தென்னையில் வந்து ஊடு பயிராட்டு ஒரு மூணு ஏக்கரை பிரித்து வாழை ஊடு பயிர் போட்டிருக்கு. ஒரு மூணு ஏக்கரில் வந்துட்டு பழ மரங்கள், பழ மரம்னா மாமரம் நிற்கிது. மாமரம் வந்துட்டு ஒரு அஞ்சு ரகம் போட்டிருக்கேன். இமாம், பங்கனாப்பள்ளி, அல்போன்சா, செங்கவருக்கை, இந்த மாதிரி ஒரு அஞ்சு வர்டீஸ் போட்டிருக்கேன். அது எனக்கு வருஷத்துக்கு ஒரு நாற்பதனாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு வெளியிலே பாட்டம் கொடுக்குறேன். திருப்பி எனக்கு தேவைக்கும் பறிச்சு விடுவோம். கோடை காலங்கள்லேயும் ஒரு வருமானம் வரும். அதில் அது நமக்கு வந்து உபரி வருமானம் போல் இரு முறை காய்க்கும். அது நல்ல லாபத்தில் இருக்குது. மா உள்ளுக்க வந்துட்டு இன்னும் சில பழ மரங்கள் நட்டிருக்கேன். சப்போட்டா இருக்குது, கொய்யா இருக்குது, முந்திரி இருக்குது, அதில் கூடயே நெல்லி இருக்குது, அப்புறம் சார் ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது. நம்ம இப்போ வரைக்கும் வந்து நாவல் நட்டிருக்கேன், வெள்ளை நாவல் வெள்ளை நாவல் நட்டிருக்குது. அது இனி வருமானம் வரும். அப்புறம் வந்துட்டு மூணு ஏக்கரில் வந்து தென்னைக்கு நடுவிலே வாழை போட்டிருக்கோம். வாழை வந்து ஏத்தம் இருக்குது, ரசகதிலி இருக்குது, சக்கப்பயம் இருக்குது, மொந்தம் இருக்குது. தோராயமாக வாழையில் வந்து வருமானம் அது ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நமக்கு வந்து வருமானம் வரும். திருப்பி இலையும் வந்து வியாபாரிங்க எடுப்பாங்க. அது ஒரு நானூறு வாழை இருக்கும். அது நமக்கு வருஷத்துக்கு ஒரு லாபம். தென்னை பிள்ளைக்கு கூட இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு தென்னையிலையும் வருமானம் வரும், இதுலேயும் வந்து ப வருமானம் வந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இது மாதிரி அதில் உள்ள கட்டைகளெல்லாம் வெட்டி அது தென்னைக்கு உரமாயிரும். தென்னை மரம் நல்ல காய்ப்பு இருக்கும். இயற்கையாக விவசாயம் பண்ணதுனால வந்துட்டு எனக்கு நல்ல மகசூல் கிடைக்குது. சாண உரமும் அப்புறம் வந்துட்டு சாம்பல், இனி அதில் உள்ள தோட்டத்தில் உள்ள கழிவுகளையும் உரமாக்கிடுவேன். தென்னை மட்டை வாழை எல்லாமே வெட்டி அதில் வந்துட்டு அங்கேயே போட்டு குழி தோண்டி மண்ணை போட்டு மூடிடுவோம். உரமாக்குறதுனால வந்து என்ன ஆகுது, மண்புழு நிறைய உரு உருவாகுது. மண்புழு உருவானால் மண் வளம் காக்கப்படுதா, அதனால நல்ல மகசூல் கிடைக்குது. திருப்பி வந்துட்டு தென்னைக்கு நடுவில் வந்து ஊடு பயிராட்டு எதுவும் போட்டால் தென்னை மரம் காய்க்காதுன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை, நல்லா காய்க்குது. இதுலேயும் வருமானம் இருக்குது, அதுலேயும் வருமானம் இருக்குது. பராமரிப்பு வேலை நம்ம பண்ணுறது வந்து புல் இருந்தால் வெட்டுறோம், ஏர் ஓட்டுவோம் வருஷத்தில் ஒருக்கா. திருப்பி வந்துட்டு அதில் உள்ள செடிகளெல்லாம் வந்து வெட்டி இப்போ வந்து மக்க வைப்போம். தண்ணி பாய்க்கிறது வந்துட்டு மொத்தமாட்டே அடைக்கிறது தான். வாழைக்கு தண்ணி தென்னைக்கு தண்ணின்னு கிடையாது, தண்ணின்னு கிடையாது. அடைக்கும் போது என்ன செய்கிறோம், மொத்தமாட்டே அடைப்போம். தேக்கி வைக்கிறதும் கிடையாது. வெயில் காலங்களில் மாதத்துக்கு ஒரு தண்ணி அடைப்போம். மழை காலங்களில் ரெண்டு மாதத்துக்கு ஒரு அடைச்சாலும் போதும். தண்ணி பாஞ்சா உடனே பூமியை ட்ரை ஆகுற மாதிரி அந்த அளவுக்கு லிமிட்டாக அடைச்சிக்கணும் தண்ணி. நான் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். தென்னைக்கு நடுவே வாழை போட்டிருக்கிறதுனால அந்த வாழை காற்றில் சாயாது. இனி திருப்பி சுற்றி மரம் தேக்கு நட்டுருக்குறோம், அதனால வந்து காற்று வந்து ரொம்ப மோதாது. தென்னை மரத்துக்கும் பாதுகாப்பு, உங்களுக்கு வாழைகளுக்கும் உள்ளுக்கு இருக்கிற வேறு பயிர்களுக்கும் நமக்கு பாதுகாப்பு. எனக்கு நான் அப்படி தான் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணதுனால எனக்கு வந்துட்டு நல்ல சந்தோஷமாக இருக்குது. இயற்கையும் பாதுகாத்தாலும் இருக்குது. அவங்க வந்துட்டு வந்து வீட்டில் சாப்பிட்ற பழமாக இருந்தாலும் சரி, பிறருக்கு கொடுக்குற பொருளாக இருந்தாலும், நம்ம விலைக்கு கொடுக்குற பொருளாக இருந்தாலும் எனக்கு வந்துட்டு நம்ம இயற்கையாக கொடுக்குறோங்கிற ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது எனக்கு மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இயற்கை விவசாயம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தோட்டத்தை தோட்டத்தில் வந்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இயற்கைங்கச்சில ரொம்ப சந்தோஷம். இயற்கை விவசாயத்தை பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சியாட்டம் இருக்கேன்.